ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் பிரியா ஆனந்த். வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வயலில் இன்றைக்கி நெல் அறுவடை பண்ண போகிறாங்க. மிஷின் வச்சு அறுக்க போகிறோம். மிஷினில் எப்படி அறுக்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வயலில் மிஷின் வந்தாச்சு, அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம இங்கே வர போகிற இருக்கிறதெல்லாம் அந்த வண்டி போகாதுன்றதுனால அங்கே மூலையிலலாம் நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டோமா, க நம்ம மூலையில் கார்னர் கார்னர் மட்டும் அறுத்து விட்டு நம்ம ஒரு அந்த ந சென்டரில் போட்டோமாக்க அது நெல் அறுக்கும்போது அறுத்துக்கும். அதனால் எல்லோரும் அறுத்துன்ட்ருக்காங்க. இப்போ வந்து அந்த பின்னாடி அந்த ட்ரம்முக்குள்ளே அறுத்து அறுத்து க நெல்லெல்லாம் கலெக்ட் ஆகிட்டு புல்லு மட்டும் வெளியே தள்ளிடும். வெளியே தள்ளிட்ட பிறகு நெல் ஃபுல்லாக உள்ளே கலெக்ட் ஆகிட்டு ஃபுல்லாக அந்த ட்ரம் ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் நீட்டாக ஒரு பைப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். அறுத்துகிட்டே இருக்காங்க. அறுத்துட்டு இருக்கும்போது அந்த நெல்லுக்கு அந்த புறாங்கெல்லாம் நான் வழி இடையில வந்து எவ்வளோ புறா காக்காங்கெல்லாம் வந்து எல்லாம் நெல்லெல்லாம் சாப்பிட்டுருக்கு. இந்த பயிர் வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தாங்க அறுக்கிறது. கொஞ்சம் லைட்டாக பச்சை பச்சைன்னு இருக்குது, தெரியுதுங்களா? சரி, அதனால் சரி ஓகே, கிளைமேட்லாம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால மழை வந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு அறு அறுக்க அறுத்துட்டாங்கங்க. சொன்ன மாதிரியே அறுத்து விடிய மறுநாள் காலையிலே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ ஓரளவுக்கு அறுத்ததே நல்லதாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் விளைச்சல் கொஞ்சம் கம்மி தாங்க. கொஞ்சம் பராமரிக்க கொஞ்சம் வேலை, வீடு கட்டுற வேலையினால் பராமரிப்பு கம்மியால் கொஞ்சம் க கம்மியாயிடுச்சு. இங்கே முன்னாடி இருக்குது இல்லைங்களா, இந்த ரவுண்டாக பிளேடு ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது இல்லைங்களா, அந்த சென்டரில் இருக்கிற தான் பிளேடு மாதிரி இருக்கும். அதுதான் அங்கே கட் பண்ண நல்லா தே உத்து பார்த்தாக்கா தெரியும். அதை பாருங்கள், கட் ஆகுதுங்களா, அதில் தான் கட் ஆகும். அங்கே தான் பிளேடு இருக்குது. கட் ஆகிட்டு கட் ஆகி க கலெக்ட் பண்ணிக்கும். எனக்கு இது மாதிரி மிஷினில் வ நெல் அறுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனாலே நான் போயிட்டு பார்க்கணுன்றதுக்காகவே போனேன். பாருங்கள், அது ஒரு அந்த பிளேடில் கட் பண்ணுறது, பின்னாடி அந்த பில்லு ஒரே லேயராக விட்டு போடுறது, அந்த நெல் கொட்டுறது எல்லாம் நம்மளுக்கு ஒரு பார்க்கவே ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் இது மாதிரி நம்ம விவசாயம் பண்ணுறதே ஒரு தனி சுகந்தாங்க. அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. நம்ம வந்து இது சொன் இந்த அனுபவம் வந்து சொன்னால் புரியாது, அவங்கவுங்க அனுபவிச்சு. நானும் ஸ்டார்டிங்கில் எனக்கும் இந்த இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் இது பார்க்க பார்க்க நம்மளுக்கே கொஞ்சம் தனியாக ஒரு ஆர்வன்றது வருது. உங்களுக்கு யாருக்கு இதில் விவசாயம் பண்ணுறது பிடிக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுலலாம் நம்ம இப்போ சொன்னோம் இல்லைங்களா, மழை முன்னாடினால கொஞ்சம் கம்மி விளைச்சல்லாம் கம்மியாயிடுச்சுன்ட்டு.
இதுக்கு பேரு வாழ்க்கையா? தினம் தினம் காலத்தை மூணு செஞ்சவங்க பிரிஞ்சாங்கன்னு கேட்கறதுக்கு இன்னொரு பத்தோட பதினொன்னா இருப்பேன்.
எவ்வளோ பிரச்சனை இருக்குது பாருங்களேன். அதான் தயவு செஞ்சு விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பல பேரோட வேதனை
விவசாயம் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது.
நான் காதலிக்கலேன்ற ஏக்கத்துல, தன்னோட காதல் தோத்து போச்சுன்ற கோபத்துல, தன்னை போல காதல ஜெயிக்க
சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாய மக்களுக்கு லைக் போடுங்க. பாருங்கள், ஒரு பயிர் கூட விடாமல் எப்படி நெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லாம் பொறுக்கி பொறுக்கி அறுத்துன்ட்ருக்காங்க.
இவங்க இருக்க மாட்டாங்கடா. ஏய், என்னைக்கு நம்மளை பத்தி யோசிக்காம பண்ணிட்டாங்களோ அன்னைக்கே செத்துட்டாங்க.
இதுதாங்க விவசாயியோட வாழ்க்கை. இவ்வளோ கஷ்டம்னு புரியுதுங்களா?
போனாடா.
எல்லாம் அறுத்துட்டு ஒரு தேட்ரு வச்சுட்டு அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஃபுல்லாகிட்டோடனே இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா, எல்லாம் கொட்டிடுவாங்க. எப்படி புல்லு தனியாக நெல் தனியாக வந்துடும். நிறைய பேர் கேட்டீங்க, எதுக்கு தேட்டரில் அப்படியே கொட்டுறீங்க சொல்லிட்டு நேராக எடுத்துகிட்டு போய் கொட்டலான்னு. நாங்கள் வந்து இதில் ஊ ஊரில் ஒரு பெரிய கோயில், காளியம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் எல்லாம் மூட்டை பிடிப்பாங்க. சரி, அதனால தேட்டரில் தான் அங்கே எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போட்டு இது பண்ணி தான் மூட்டை பிடிப்பாங்க. அதனால் எல்லாமே தேட்டரில் ஏற்றிருக்கோம். எப்பவுமே ரெண்டு தேட்ரு வர்றது, இந்த வாட்டி ஒரு தேட்ரு தான் வந்திருக்கு, ஒன்றரை தேட்ரு தான் வந்திருக்கு. கொஞ்சம் விளைச்சல் கம்மியாயிடுச்சு, பராமரிக்க சரியாக இது போடுறதுனால. எல்லாம் அறுத்து முடிச்சிட்டாங்க. அறுத்து நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காளியம்மா கோவிலில் போயிட்டு கொட்டி மூட்டை பிடிப்பாங்க. அதுதான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Okay, bye.